ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சுரக்கால ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கூட்டு தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஸோ ஒன் பாட் ரெசிபி தான். குக்கர்லேயே வந்து ஒரு ஒன் பாட் ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான். ஸோ என்ன குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து 2-3 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு சீரகம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கூடயே வந்து 3 க்ரீன் சில்லி போட்டுக்கோங்க. க்ரீன் சில்லி போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளியும் வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு தக்காளி போல் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு தக்காளி போட்டுட்டு நல்லா இதையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து சொரக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ சொரக்காவையும் வந்து போட்டுடுங்க. சொரக்காவையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நான் வந்து பாசிப்பயிறு வந்து வேக வச்சுருந்தேன். ஒரு ரொம்பவே கம்மி தாங்க. ஸோ ஒரு 3 ஸ்பூன் 5-6 ஸ்பூன் போல் வந்து வெறும் பாசிப்பயிரை மட்டும் நீங்கள் வந்து ஊற வச்சா போதும். ரொம்பவே கம்மியாக தான் பாசிப்பயிறு போட்டிருப்பேன். ஸோ கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது கூடவே வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அண்ட் இது கூடவே வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ சொரக்காலே வந்து கொஞ்சம் தண்ணி விடுங்க. ஸோ இது வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். இந்த ரெசிபி வந்து நான் வந்து தோசைக்குமே ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும், ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை விசில் ஒரு 4-3 விசில் போல் நீங்கள் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி போல் தேங்காவும் கொஞ்சோண்டு சோம்பும் வந்து நல்லா மிக்சியில் ஓட்டி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயே நமக்கு விசிலும் வந்துடும். ஸோ விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு அதே அடுப்புலேயே வச்சுட்டு நீங்கள் அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து ஊற்றிட்டு ஒரு 2-3 கொதி போல் வந்து வரட்டும். ஸோ அதுக்கு வந்து விட்டுடுங்க.
இது வந்து ஒரு கொஞ்சம் குருமா மாதிரியும் இருக்கும் அண்ட் ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் செஞ்சிருந்தேன். ரொம்பவே வந்து டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. அந்த தேங்காவை சேர்த்துட்டு ஒரு 2-3 கொதி போல் வரட்டும், அப்படியே விட்டுடுங்க. விசில் போடாமல் ஜஸ்ட்டு மூடி மட்டும் வச்சுட்டு ஒரு 2-3 கொதி போல் வரட்டும் அப்படின்னு விட்டுட்டேங்க. ஸோ அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு சுரக்காய் கூட்டு தாங்க ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்து இட்லி தோசைக்குமே நல்லாயிருக்கும் அண்ட் ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.